ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ரோல் ஒயர் கூடையோட மெஷர்மெண்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ரெண்டு கலர் ஒயர் எடுத்திருக்கேன், ரெட் அண்ட் ப்ளூ. ஸ்கேல் அளவில் ஏழு அடிக்கு இருபத்தஞ்சி ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெட் கலரில் பதினஞ்சு ஒயரும் ப்ளூ கலரில் பத்து ஒயரும் மொத்தம் இருபத்தஞ்சி ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் இருபத்தஞ்சி பட்டன்ஸ் வரும். ரெட்டு ப்ளூ ரெட்டு ப்ளூ மதர் மொத்தம் இருபத்தஞ்சி, அஞ்சு அஞ்சாக ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ அடிப்பக்கம் வந்து ஒம்பது அடி உயரம், ஒம்பது பட்டன்ஸ் உயரம் வச்சுருக்கேன். சென்டரில் ப்ளூ கலரில் மூணு, இந்தாண்ட ஒரு ரெட்டு, இந்தாண்ட ஒரு ரெட்டு, அந்தாண்ட ரெண்டு ப்ளூ, இந்தாண்ட ரெண்டு ப்ளூ, மொத்தம் ஒம்பது லைனு. மேலே உயரம் வந்து இருபத்தாறு பட்டன்ஸ் வரும். ஒரு பட்டன்ஸ் மடக்கி வச்சுருக்கேன் உள் சைடு. மொத்தம் இருபத்தாறு பட்டன் போட்டிருக்கேன். ஒரு பட்டன் உள்ளார மடித்து வச்சுருக்கேன். ரொம்ப இது பெரிய கூடை தான், உயரமான கூடை, ரொம்ப அகலமாகவும் இருக்கும். இப்போ நான் இதில் டேப்பில் அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். பதினோரு இன்ச்சு வருதா அகலம், அதே மாதிரி உயரமும் பதினோரு இன்ச்சு வரும். ஈவனாக இருக்கும் இந்த கூடை. ரொம்பவே பெரிய ஒயர் கூடை தான் இது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒயர் கூடை எப்படி போடுறதுன்ற வீடியோவும் போட்டிருக்கேன், வேணா போய் செக் பண்ணி பாருங்கள்.